அனைவருக்கும் வணக்கம். ஆல் இந்தியா நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியன் நம்ம ஓட்டுநர்களுக்கு நம்ம சங்கத்துக்கான செயல்பாடு, இதுவரை செய்த செயல்பாடுகளை இந்த ஒரு சுருக்கமான வீடியோ பதிவாக நான் இதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஒரு நிமிஷத்துலேயே முடிக்கணும்னு நான் முயற்சி பண்ணுறேன். நம் ஓட்டுநர்களுக்கான சங்கம் இது உருவாக்கி 2 வருஷத்துல வந்து என்னென்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2500 பேர்த்துக்கு வந்து ஆயுஷ்மான் பாரத் மத்திய அரசுடைய ஹெல்த் கார்டு நம்ம இலவசமாக பண்ணி கொடுத்துருக்கோம். இ சர்மா கார்டு வந்து 1000 பேர்த்துக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். சம்பள பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய நபருக்கு 850 பேர்த்துக்கு வந்து சம்பள பிரச்சனை நம்ம சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து வாடகை பிரச்சனை ஒரு 300க்கு மேற்பட்ட வாடகை பிரச்சனை நம்ம சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு மேற்பட்டு பிரேக் டவுன் அப்படிங்கிற விஷயத்துல 1000த்துக்கு மேற்பட்ட இந்தியா முழுவதும் பிரேக் டவுனுக்கான விஷயத்தைய நம்ம சங்கம் செஞ்சு கொடுத்துருக்கு. இது உதவிக்கான ஒரு சங்கம். இதற்கு மேல செய்யக்கூடிய செயல்களும் நம்மளுடைய சங்கத்துல இனி பட்டியலிட்டு கூறப்படும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.